தை வெள்ளியில் மகாலட்சுமி வழிபாடு எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் செல்வம் சேரும்? பொதுவாகவே வெள்ளி, தாய் வலி, செவ்வாய் என்பது அம்பிகை வழிபாட்டிற்குரிய நாள், மங்களகரமான நாளாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதிலும் வெள்ளிக்கிழமையில் செய்யும் வழிபாடு அம்பிகையின் அருளை அள்ளித்தரும். இந்த நாளில் செய்யும் பூஜைகள் மகாலட்சுமியை மகாலட்சுமி வர்ஷிப் வீட்டிற்கு அழைத்து வந்து நித்தியவாசம் செய்ய வைக்கும் தன்மை கொண்ட. ஆடி மற்றும் தை மாதங்களில் வரும் அனைத்து வெள்ளிக்கிழமைகள், அமாவாசை, பெளர்ணமி, கிருத்திகை என அனைத்து நாட்களும் அதிக விசேஷமான தெய்வ சக்தி நிறைந்த நாட்களாக கருதப்படுகின்றன. அதனால் தான் இவை அனைத்துமே முக்கிய விரத நாட்களாக கருதப்படுகின்றன. திருமணமான பெண்கள் வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்தால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெற முடியும் என சொல்லப்படுகிறது. தை வெள்ளி வழிபாடு வெள்ளிக்கிழமை என்றாலே அது அம்பிகை அல்லது பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாளாகும். அதிலும் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபடுவது அனைத்து விதமான பணம் தொடர்பான பிரச்சனைகளையும் தீர்க்கும் என்பது ஐதீகம். அனைத்து வெள்ளிக்கிழமைகளும் மங்களகரமான நாள் என்றாலும் தை, ஆடி போன்ற சிறப்பான மாதங்களில் வரும் வெள்ளிக்கிழமை கூடுதல் விசேஷமானது. பெண் தெய்வத்திற்கு பூஜை, அபிஷேகம், நேர்த்திக்கடன் செலுத்த நினைப்பவர்கள் இந்த நாட்களில் மேற்கொள்ளலாம். இன்று அம்பாளை வழிபடுவதற்கு உரிய தை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையாகும். இன்று வாராகி தேவி வழிபாட்டிற்கு உரிய பஞ்சமி திதியும் கூட. பல சிறப்புகளைக் கொண்ட இந்த நாளில் எந்த பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையை சுக்கிரவாரம் என்பார்கள். ஒவ்வொரு நாளும் நல்ல நேரம், ராகு காலம் என்று இருப்பது போல் ஹோரைகளும் உள்ளன. வெள்ளிக்கிழமை சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் என்பதால் இந்த நாளில் சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமிக்கு சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபாடு செய்தால் வீட்டில் செல்வம் சேரும். மலையளவான கடன் பிரச்சனைகள் கூட தீரும். வராத பணம், அடமானத்தில் இருக்கும் நகைகள் வீடு வந்து சேரும். வெள்ளிக்கிழமையன்று மூன்று முறை சுக்கிர ஹோரை வரும். காலை ஆறு முதல் ஏழு, பகல் ஒன்று முதல் இரண்டு, இரவு எட்டு முதல் ஒன்பது ஆகிய காலங்கள் சுக்கிர ஹோரை நேரங்களாகும். இந்த நேரத்தில் மகாலட்சுமிக்கு உரிய வழிபாட்டை மேற்கொண்டால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். தை வெள்ளி வழிபாடு தாய் வெலி பூஜா. வெள்ளிக்கிழமையில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் பூஜை அறையில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் மலர்கள் அணிவிக்க வேண்டும். மகாலட்சுமியின் படத்தின் முன் வெற்றிலையின் மீது பச்சரிசி பரப்பு, அதன் மீது அகல் விளக்கை வைத்து நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இதே போன்று சிறிய வாழை இலையின் மீது கல் உப்பை பரப்பி அதன் மீது அகல் வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடியாதவர்கள் குத்துவிளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெயால் ஐந்து முகங்களை ஏற்றி நமது வேண்டுதலை கூறி வழிபட வேண்டும். கடன் தீர பூஜை மகாலட்சுமியின் படத்திற்கு தாமரை மலர்கள் சூட்ட வேண்டும். நைவேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு செய்து படைக்கலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் ஒரு கண்ணாடி கிண்ணம் அல்லது அகண்ட அகலில் கல் உப்பினை முக்கால் பங்கிற்கு நிரப்ப வேண்டும். அதன் மீது மூன்று பத்து ரூபாய் போட்டு மற்றும் மூன்று ஒரு ரூபாய் நாணயம் வைத்து மகாலட்சுமியிடம் நம்முடைய வேண்டுதலை சொல்லி வழிபட வேண்டும். அன்று முழுவதும் அதை அப்படியே வைத்து விட வேண்டும். மறுநாள் அந்த முப்பத்து மூன்று ரூபாய் பணத்தை எடுத்து பீரோவில் தனியாக வைத்து விடுங்கள். அந்த உப்பினை கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரிலோ விட்டு விட வேண்டும். இதேபோல் தொடர்ந்து ஆறு வாரங்கள் புதிய உப்பு தனித்தனியாக முப்பத்து மூன்று ரூபாய் வைத்து வழிபட வேண்டும்.
ஆறாவது வாரம் தனியாக ஆறு முறை எடுத்து வைத்த முப்பத்து மூன்று ரூபாய் பணத்தை எடுத்து அருகில் உள்ள அம்மன் கோவிலில் உண்டியலில் சேர்த்து விட வேண்டும். இப்படி செய்தால் அடமானமாக வைத்த நகைகள் நாள்பட்ட கடன்களை அடைக்க பணம் வரும். வெள்ளிக்கிழமையில் என்ன செய்ய வேண்டும்? வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளில் அரிசி மாவினால் வாசலில் கோலமிட வேண்டும். வெள்ளி, செவ்வாய் போன்ற கிழமைகளில் பெண்கள் கையில் வளையல், நெற்றியில் பொட்டு இல்லாமல் இருக்கக்கூடாது. கையில் வளையல் இல்லாமல் விளக்கேற்றவோ சாப்பாடு பரிமாறவோ கூடாது. சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள், பெண் குழந்தைகளுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, பூ போன்ற மங்கள பொருட்கள் வாங்கிக் கொடுத்தாலும் மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து அருள் செய்வாள். மகாலட்சுமியை இவ்வாறு வழிபட தீராத பணக்கஷ்டம் தீரும். தவறவிட்டு விடாதீர்கள். மகாலட்சுமியை வழிபடுவதற்கு உகந்த கிழமை வெள்ளிக்கிழமை ஆகும். அதிலும் குறிப்பிட்ட சில மாதங்களில் வரும் வெள்ளிக்கிழமை மிகவும் விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. அந்த வகையில் ஆடி வெள்ளி, தை வெள்ளி போன்றவையும் அடங்குகிறது. இதில் தை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை ஆகிய நாளில் மகாலட்சுமியை வழிபட தீராத பணக்கஷ்டம் தீர்வதாக நம்பப்படுகிறது. அந்த வகையில் மகாலட்சுமியை எப்படி முறையாக வழிபடுவது என்பதை தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். தை வெள்ளிக்கிழமைக்கு முந்தைய நாளன்று பூஜை அறை மற்றும் வீட்டை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்களையும் தேய்த்து கழுவி நன்கு சுத்தம் செய்து காய வைத்துக் கொள்ளுங்கள். மறுநாள் காலையில் எழுந்து வாசலில் கூட்டி பெருக்கி பசுஞ்சாணம் அல்லது மஞ்சள் தண்ணீர் தெளித்துக் கொள்ளுங்கள். பின்னர் மாக்கோலமிட்டுக் கொள்ளுங்கள். மாக்கோலம் இடுவது மகாலட்சுமியை வீட்டிற்குள் வரவேற்கும் அற்புத வழியாகும். பின்னர் பூஜை அறையில் இருக்கும் மகாலட்சுமி மற்றும் அனைத்து தெய்வங்களின் திரு உருவத்திற்கும் சந்தன குங்குமம் இட்டு மலர்களால் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை போன்றவற்றை கோர்த்து போட்டுக் கொள்ளுங்கள். அதுபோல் விஷ்ணுவுக்கு துளசி மாலையும், சிவனுக்கு வில்வ மாலையும், பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலையும் கிடைத்தால் போடுங்கள். தீர்த்த கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் நான்கைந்து துளசி இலைகள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடித்து தூவி கொள்ளுங்கள். இது தெய்வ கடாட்சத்தை கொடுக்கும். பின்னர் திரிசூலம், வேல், சங்கு போன்ற பொருட்களை வைத்திருப்பவர்கள் அதற்கு உரிய முறையில் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். பின்னர் இறைவனுக்கு பிடித்த நைவேத்தியம் படைக்க வேண்டும். இனிப்பான ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை படைத்துக் கொள்ளலாம். வெள்ளிக்கிழமையில் வாங்க வேண்டிய முக்கிய பொருட்கள் பச்சரிசி, வெல்லம், கல் உப்பு, மஞ்சள் கிழங்கு ஆகியவையாகும். சிறு சிறு கிண்ணங்களில் இது போல் பச்சரிசி, வெல்லம், உப்பு, மஞ்சள், துவரம் பருப்பு போன்றவற்றை நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமையில் உப்பு தீபம் ஏற்றுவது, வெற்றிலை தீபம் ஏற்றுவது போன்றவை சிறந்த பலன்களை கொடுக்கும். வெற்றிலையின் மீது பச்சரிசியை பரப்பி அதன் மீது அகல் விளக்கு ஒன்றை வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. அது போல வாழை இலை மீது உப்பை பரப்பி அதன் மீது விளக்கு ஒன்றை வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சகல பிரச்சினைகளையும் தீர்த்து சௌபாக்கியம் கொடுக்கும் அற்புத பரிகாரமாக அமையும். இப்படி அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப தீபங்களை ஏற்றி பயன்பெறலாம். எதுவும் செய்யாவிட்டாலும் குத்துவிளக்கு ஏற்றி பூஜை செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். குத்து விளக்கிற்கு அலங்கரித்து நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி ஐந்து முகங்களுடன் ஐந்து ஜோதியை எரிய விட்டால் ரொம்பவே சுபீட்சம் நிலைத்திருக்கும்.
தீராத கடன்கள் தீரவும், நலிந்த தொழில் வியாபாரம் விருத்தி அடையவும் அடையவும் தை வெள்ளிக்கிழமைகளில் மனதார மகாலட்சுமி மந்திரங்களை உச்சரித்து இவ்வாறு பூஜை செய்ய வேண்டும். மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான தாமரை மலர்களால் அர்ச்சிப்பது, குங்கும அர்ச்சனை செய்வதும், நாணய அர்ச்சனை புரிவதும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். பூஜை அறைக்குள் நுழைந்ததும் பெண்கள் அறையில் விளக்கை ஏற்றி தெய்வத்திற்கு மலர்களை சமர்ப்பிப்பார்கள். அவர்கள் லட்சுமி, சரஸ்வதி மற்றும் பார்வதி ஆகியோருக்கு சிறிய பிரார்த்தனைகளை பாடுகிறார்கள். பிரார்த்தனைகள் அவரவர் விருப்பப்படி இருக்கலாம். தால் பாயாசம், பழங்கள், தேங்காய், பாக்கு, வெற்றிலை ஆகியவை தெய்வங்களுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அவர்களுக்கு மங்களசூத்திர நூல்களும் வழங்கப்படுகின்றன. வெங்காயம் மற்றும் பூண்டு இல்லாத காலை உணவு வீட்டிலேயே தயாரிக்கப்படுகிறது. சில சமயங்களில் மதிய உணவும் ஒன்றாகச் சேர்க்கப்படுகிறது. அன்னபூரணி தேவிக்கு நன்றி கூறிவிட்டு முழு குடும்பமும் உணவை உட்கொள்கிறது. இப்போது வெளியூர் செல்ல நேரமாகிறது. வீட்டில் உள்ள பெண்கள் கோயிலுக்குச் சென்று கோயிலில் உள்ள தேவியை வேண்டிக் கொள்வார்கள். தேவி மஞ்சள் சந்தனக் கலவையால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் கண்ணாடி வளையல்களை கடவுளுக்கு காணிக்கையாக செலுத்தி வீட்டில் இருந்து கொண்டு வரப்பட்ட மஞ்சள் காய்கள் மற்றும் மஞ்சள் தடவிய மங்களசூத்திர நூலுடன் விநியோகிக்கின்றனர். நேர்மறை எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறுவதை வெள்ளிக்கிழமை தொழுகை உறுதி செய்யும். தேவி மிகவும் மகிழ்ச்சியாகி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்குவாள். பிரார்த்தனைகளுக்கு அமைதியும் கடனிலிருந்து விடுதலையும் கிடைக்கும். தை வெள்ளியில் ராகுகாலத்தில் தீபம் ஏற்றி மகிஷாசுர மர்த்தினி தேவி துர்க்கையை வழிபட வேண்டும். நவகிரக தோஷங்கள் மற்றும் தீய எண்ணம் கொண்ட பார்வையால் ஏற்படும் தீமைகள் அனைத்தையும் நீக்குவாள். திருமணமாகாத பெண்கள் தை வெள்ளியன்று கோயில்களுக்கு தாயுடன் செல்கிறார்கள். இது அவர்களுக்கு நல்ல கணவனையும் சந்ததியையும் பெற உதவும். தேவி பார்வதி தானே இச்சா சக்தி, விருப்பத்தின் சக்தி, கிரியா சக்தி, செயல்களின் சக்தி மற்றும் ஞான சக்தி, அறிவின் சக்தி ஆகியவற்றின் வெளிப்பாடு. வாழ்க்கை என்பது ஆற்றலைத் தவிர வேறொன்றுமில்லை. அதையே நிர்வகிக்க பக்தனை உச்ச தெய்வம் ஆசீர்வதிப்பாள். தை வெள்ளியன்று திருவிளக்கு பூஜைகளை ஏற்பாடு செய்வதன் மூலம் கிராம கோயில்கள் பொலிவு சேர்க்கின்றன. இந்த பூஜையில் பங்கேற்கும் ஒவ்வொரு பெண்ணும் தன் எதிரில் விளக்கு வைத்திருப்பார்கள். ஐந்து முக விளக்கின் தண்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சம்பிரதாயமாக ஏற்றப்படும். கூடியிருந்த அனைத்து பெண்களும் கோரசாக ஒரு பிரார்த்தனையை வாசிப்பார்கள். பிரசாதம் வழங்கப்பட்டு அதன் பிறகு கூடியிருந்த பெண்கள் இனிப்புகள் மற்றும் பிரசாதங்களை பரிமாறிக்கொள்வார்கள். அவர்கள் வீட்டிற்குச் சென்று மூத்த சுஹாசினிகள் மற்றும் அவர்களின் கணவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள்.